வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது முக்கடலிலும் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இல்லை. தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். அச்சமின்றி தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். இருபத்தி நான்காம் தேதி, அதாவது தற்பொழுது சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சியும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்றிணைந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கிலே இலங்கைக்கு நெருக்கமாக வரும் பொழுது மன்னார் வளைகுடாவிலும் குமரிக்கடலிலும் பாக் ஜலசந்தி பகுதிகளிலும் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளிலே முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று விட்டு விட்டு வீசக்கூடிய அளவிலே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே இருக்கும். அச்சுறுத்தும் காற்று என்பதை புரிந்து கொண்டு, அதாவது முன்னெச்சரிக்கையுடன் கடல் தொழில் செய்திட வேண்டும். இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளிலே இருபத்தி ஆறிலிருந்து மார்ச் ஆறு வரை சுமார் பத்து நாட்களுக்கு மேல் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலே கிழக்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். தரையில் கூட இலைகள் அசையும் காற்று இருக்கும். இதமான வெப்பமாக மாறி மழை பொழிவு வானிலை தொடங்க போகிறது. வழக்கத்திற்கு மாறாக வரக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக மாறி கனமழை பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகிறது. இந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தரைமேல் ஏற்ற இருக்கிறது. கடல் கடலுக்குள் கண்டிப்பாக கரையை ஒட்டிய கடற்பகுதியில் வலுவான காற்று இருக்கும். வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறிலிருந்து உறுதியாக இருபத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஏழிலிருந்து உறுதியாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் வலுவான கிழக்கு திசை காற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். அதே வேளையில் பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் கண்டிப்பாக நாற்பத்தைந்து கிலோமீட்டருக்கு சற்று கூடுதலான காற்று விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருக்கும். இது வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகுகளை தூத்துக்குடி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் இயக்குவது கடினமாக இருக்கும்.
அதே போல பெரிய விசைப்படகுகளை இயக்குவதற்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் சவாலாக இருக்கும். தடை கூட விதிக்கப்படலாம். கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டின் தரை நெருங்கும் என்பதனால, கரை நெருங்கி தரை ஏறி வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதனால காற்று அச்சுறுத்தல் அரபிக்கடலிலும் தெரிகிறது. மார்ச் முதல் வாரத்தில் மார்ச் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே அரபிக்கடலிலும் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையிலிருந்து அச்சுறுத்தும் காற்று அரபிக்கடலில் கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம், மாலத்தீவு முதல் லட்சத்தீவு வரைக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் அரபிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வலுவான காற்று மார்ச் முதல் வாரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக காற்று அச்சுறுத்தல் தமிழ்நாட்டின் கரைக்கு இருபத்தி நான்கு எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தும், இருபத்தி ஆறிலிருந்து பெரிய படகுக்கு அச்சுறுத்தும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளிலே சற்று கூடுதல் அச்சுறுத்தல் தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருக்கும். அதே நேரத்தில் அரபிக்கடலிலும் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடல் தொழில் செய்ய திட்டமிட்டுக் கொள்ளவும். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை வானிலை. மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது காற்று சுழற்சியானது சுமத்ரா தீவு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இருபத்தி மூன்றாம் தேதி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக தெற்கு அந்தமான் கடற்பகுதிக்கு வரக்கூடிய காற்று சுழற்சியோடு இணைந்து தீவிரமடைந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில முதல்ல மழைப்பொழிவை இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில தொடக்கம். இருபத்தி நான்கு தேதிகளில் தென்கிழக்கு இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதி, அதாவது ஹம்மந்தோட்டா மற்றும் பனாமா, அம்பாறை, பாட்டிகோலா மற்றும் உள்ளே கண்டி வரைக்கும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி நான்காம் தேதியே திரிகோணமலை, அதாவது இருபத்தி நான்காம் தேதி இரவே திரிகோணமலை, அனுராதபுரம், அதையும் தாண்டி வடக்கே அதாவது வவுனியா வரைக்கும், புத்தளம் வரைக்கும், மேற்கே புத்தளம், மத்தியிலே வவுனியா வரைக்கும், வடக்கே திரிகோணமலையையும் தாண்டி மழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி நான்காம் தேதி இரவிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அது கனமழை பொழிவாக இலங்கைக்கு மாறிவிடும். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்க தொடங்கிடும். இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்து மேலும் தீவிரமடையும் மழை ராமேஸ்வரம் பகுதி வரை எட்ட கொடு எட்டி எட்டிவிடும் என்பதனால ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு தெரிகிறது தெரிகிறது என்ற கிட்டத்தட்ட நூறு சதவீதம் இலங்கைக்கு உறுதியாகிவிட்டது. வரக்கூடிய இருபத்தி ஆறுக்கு மேல் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு.
இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தொடங்கிவிடும். இருபத்தி எட்டு உறுதியாக தொடங்கிவிடும். இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே ஆறு ஐந்து ஆறு கூட தொடரலாம். ஆக இருபத்தி இருபத்தி மூன்று தொடக்கம், இருபத்தி நான்கு தீவிரம், இருபத்தி நான்கு சற்று உள்ளே, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அனைத்து மாகாணங்களுக்கும், இருபத்தி எட்டுல கனமழையாக, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் கனமழையாக மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளிலே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை பொழிவு பரவலாக கொடுக்கும். அணைகளுக்கு மீண்டும் நீர்வரத்தை கொடுக்கும். அணைகள் அணைகள் சற்ற மீண்டும் திறப்பதற்கு இந்த மாத இறுதி நாட்களும் மார்ச் முதல் வார நாட்களும் வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அறுவடை தானியங்களுக்கு அச்சுறுத்தும் மழை, இடையூறு கொடுக்கும் மழை என்று நினைத்திருந்தோம். ஆனால் அது கனமழை பொழிவாக, மிக கனமழை பொழிவாக இலங்கைக்கு மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கே கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது என்றால் இலங்கைக்கு கூடுதல் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்தே மழைப்பொழிவு தென்னிலங்கையில் தொடங்க போகிற நிலையில இருபத்தி ஐந்திலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருபத்தி ஆறு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல கனமழை பொழிவாக மாற இருக்கிற சூழ்நிலையை வானிலை அமைப்பை அறிந்து திட்டமிட்ட அறுவடை செய்திடுங்கள். வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை இலங்கையின் பிறருக்கும் வழங்கி அவர்களும் திட்டமிட்ட அறுவடை மற்றும் முன்னெச்சரிக்கை போன்ற பணிகளை எடுத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புயல் அல்ல, நிறைய மழை பொழிவை தரக்கூடியது. ஆனால் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இம்மாத இறுதி நாட்கள் மழை இருக்கிறது என்பதையும், கோடையில் மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது, வெயிலும் இரு வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் கோடை மழை, சராசரி வெயில் என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.